எந்த பழம்னாலும் மூணு பழம், கொஞ்சமாக உப்பு, தேங்காய், தேவைக்கு சர்க்கரை தண்ணி, தேவைக்கு கோதுமை மாவு, இனிப்பு தேவைக்கு போட்டுக்கிடுங்க. தோசை பதத்துக்கு கலக்கிக்கிடலாம். தண்ணி ஊற்றி நல்லா கலக்கியாச்சு. எண்ணெய் தடவிக்கிடுங்க. இந்த ப பழம், தேங்காய் இதெல்லாம் வாயில் கடிப்படும்போது செமையாக டேஸ்ட்டாக இருக்கும். சின்ன பிள்ளைகளுக்கும் நல்லா பிடிக்கும் இனிச்சிட்டு இருக்கிறதுனால. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். எண்ணெய் என்னன்னாலும் ஊற்றிக்கிடுங்க. நெய் ஊற்றினா செம டேஸ்ட்டாக இருக்கும். உங்களுக்கு பிடிச்சிருந்தா நெய் கூட ஊற்றிருங்க, செமையாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு, இனிச்சிட்டு இருக்கும். பார்த்தீங்களா, பார்க்கறதுக்கே எவ்வளோ அழகாக இருக்குன்னு. நான் சின்ன பிள்ளையில நிறையா சாப்பிட்ருக்கேன். என் பிள்ளைகளுக்கு இப்போ தான் நான் சுட்டு கொடுக்குறேன். வெந்துட்டு எடுத்துடலாம்.